வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுகிறேங்க. இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்கணும்னா டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனருங்க. A C, power steering, power window, central lock, ரெண்டு நியூ பிராண்டாக இருக்குது, ரெண்டு எண்பது காசு கண்டிஷன் இருக்குது. என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நிறைய கஸ்டமர் தனியாக வீடியோ போட்டு சொல்லியிருந்தீங்க. சரி, உங்களுக்காக தனியாக வீடியோ போடலான்ட்டு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. காட்பாடி சித்தூர் பஸ் ஸ்டாண்டு வீட்டி போகிற தான் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு. இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து கஸ்டமர் வந்து ரெண்டே கால் லட்ச ரூபா சொல்லிட்டு இருந்தாரு. ரெண்டு இருபத்தஞ்சு, ரெண்டு முப்பத்தஞ்சுலாம் சொல்லிட்டு இருந்தாரு. வெரி ஃபைனலாக ஒரு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க. டாடா விஸ்டா குவாட்ரா ஜெட் இன்ஜின் இது, டாப் விஎக்ஸ் இது டாப் மாடல் வண்டி. இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். பாருங்க, ஸ்டிக் எடுத்துட்டுங்க. ஸ்டிக்கில் ஆயில் எல்லாம் ஆயில் லெவல் எல்லாம் கரெக்டாக இருக்கு. ஆயில் கூட நீங்கள் மாற்ற தேவையில்ல. வண்டி எடுத்துட்டு போயிட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம். இந்த ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது, பிக்கப் இல்லாத வண்டி, சேஸ் போன வண்டி, சரியில்லாத வண்டிலாம் எப்பவுமே தர மாட்டோம். ரேடியோ சர்க்குலேஷன் அவங்க கரெக்டாக இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, இந்த ஆயில் அடிக்குதா புகை அடிக்குதா எல்லாம் செக் பண்ணலாம். நல்லா ரேஸ் பண்ணுப்பா. இந்த பாருங்க, இன்னொரு எல்லாம் வச்சு காமிச்சிருப்பாங்க. எப்பவுமே கொடுக்க மாட்டோங்க. சரியில்லாத வண்டி எப்பவுமே தர மாட்டோம். நான் கிட்ட கூட செக் பண்ணி பாருங்க. பிக்கப் இல்லாத வண்டி, சரியில்லாத வண்டி எல்லாம் என்னைக்குமே கொடுக்க மாட்டோம். பாலா கார்ஸ்ல கொடுத்தா தரமா கொடுப்போம், பெஸ்டா கொடுப்போம். இன்ஜின் நல்லா இருக்கணுங்க. இன்ஜின் ஹண்ட்ரட் பார்ட்ஸ்ல இருந்து எல்லாமே தரமா இருக்கணுங்க. டயர், ஏசி ஒர்க் ஆகணும், எல்லாமே. ஒரு வண்டி எடுத்தா எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கணும். ரேடியேட்டர் சர்க்குலேஷன்லாம் பாருங்க, எவ்வளவு கிளீனா இருக்கு. கொடுக்குற வண்டி தரமா இருக்கணுங்க. பெஸ்டா கொடுக்கணும், குவாலிட்டியா கொடுக்கணும். அப்படி கொடுக்கறதுனால தான் நம்ம தொடர்ந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. இதான் நம்ம போடுற வண்டி அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். தேவையான நேரத்தில் தேவையான வண்டி எடுத்துக்கலாம். பாருங்க, வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. நம்ம கொடுக்குற வண்டிலாம் தரமாக இருக்குங்க. சும்மா வண்டி தரமாக இருக்குது தரமாக இருக்குன்னு சொல்ல மாட்டோம். தரமாக இருந்தால் மட்டும் தான் நம்ம அப்படி சொல்ல முடியும். நேரில் வந்து பாருங்கள். பாலா கார்ஸ்ல எப்போ கொடுத்தாலும் பெஸ்ட்டாக கொடுப்போம். வண்டி தரமாக கொடுத்துன்னு இருக்கோம். வண்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். ஒரு குங்குமம் கலர் இருக்குங்க, மெரூன் கலரு. வண்டி நல்ல தரமான வண்டி தான் பாருங்க. டாப் மாடல் வண்டிங்க இது. நியூ ஷேப் வண்டிங்க இது. ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஓடி இருக்கு. லைவ் கிலோமீட்டர் காமிங்க. ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி ஆடியோ சிஸ்டம் வந்துடும். இன்டீரியர்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் எதோ எடுத்துகிட்டு போய்ட்டு ரெடி பண்ணுற மாதிரி இல்லை. ஷீட் கவர்லேருந்து எல்லாமே, ஏசிலேருந்து எல்லாமே ஒர்க்கிங்க. விஎக்ஸுங்க இது டாப் மாடல். ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனரு. வண்டி நல்ல தரமான வண்டிங்க. ரெஸ்ட்டு கிஸ்ட்டு இதெல்லாம் பாருங்கள், வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. பேக் ஷீட் எல்லாம் கூட பாருங்கள். நீங்கள் எட்டுன்னு போய்ட்டு எதுவும் செலவு பண்ணுற மாதிரி இல்லைங்க. வண்டியினுடைய ஃபுல் வியூ காமிச்சிடறேன் பாருங்கள். அந்த டாப் கிப்பெல்லாம் கூட பாருங்கள். டென்ட்டோ ரஸ்ட்டோ கஸ்ட்டோ எதுவும் கிடையாது. விஎக்ஸுங்கிறது டாப் மாடல் வண்டி.
நிறைய கஸ்டமர் விஸ்டா கேட்டிருந்தீங்க. பாருங்க, ரஸ்ட்டு கிஸ்ட்டு அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வண்டி எடுத்தோமா அப்படியே யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். டாப்பெல்லாம் கூட பாருங்கள், அந்த அழுக்கு படிஞ்சது அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. க்ளீனாக இருக்குங்க. க்ளீனாக இருந்தால் தான் வண்டி கொடுப்போம். பாலா கார்ஸில் எப்போ கொடுத்தாலும் தரமாக கொடுப்போம், பெஸ்ட்டாக கொடுப்போம், குவாலிட்டியாக கொடுப்போம். விலையிலையும் சரி வண்டிலையும் சரி எப்பவுமே தரமாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். குவாட்ரா ஜெட் இன்ஜின் தாங்க வரும். ஷிஃப்ட்டுக்கு என்ன இன்ஜின் வருதோ சேம் அதே இன்ஜின் தான் வரும். தரமான வண்டி கொடுக்குறோம். வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நிறையா கஸ்டமர் விஸ்டா கேட்டிருந்தீங்க. குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். பத்து கிலோமீட்டர் ஓட்டி பாருங்கள். பிடிச்சிருந்தா கஸ்டமர்கிட்ட பேசி முடிஞ்ச அளவுக்கு ரேட்டு நெகோஷியல் பண்ணி எடுத்து கொடுக்குறோம். எப்போ கொடுத்தாலும் வண்டி தரமாக இருக்கணுங்க. இதனுடைய குவாலிட்டி நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த டீட்டெயில் மறுபடியும் சொல்லிட்டு பாருங்க. இப்போ எல்லாமே செக் பண்ணி காமிச்சிருங்க. இன்ஜின்லேருந்து ஏசிலேருந்து எல்லாமே தரமாக இருக்குது. டயர் கண்டிஷன்லேருந்து பாண்டர் பார்ட்ஸ்லேருந்து எல்லாமே தரமாக இருக்குது. பாடி லைன்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்குது. இது வந்து கஸ்டமர் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனருங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வண்டிங்க அது. இது வந்து கஸ்டமர் வந்து ரெண்டு முப்பத்தஞ்சு ரெண்டு இருபத்தஞ்சு சொல்லிட்டு இருந்தாரு. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் பண்ணி கொடுத்துடலாம். விலை குறைச்சி தான் கொடுத்துருக்கோம். ரெண்டு பத்து கொடுத்துடலாங்க இந்த வண்டி. நேரில் வந்து பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ வரலாம். நன்றி.